இத்தாலியில் ஆப்பிரிக்க அகதிகளை ஏற்றி சென்ற படகு கவிழ்ந்ததில் இருபது பேர் உயிரிழந்ததுடன் பதினேழு பேரை காணவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒன்றரை வயது குழந்தை உட்பட அறுபது பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதுடன் காணாமல் போனோரை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்தாலியின் லேம்பெடுசா தீவு அருகே ஆப்பிரிக்க அகதிகள் தொன்னூற்றி ஏழு பேரை ஏற்றி சென்ற படகு கவிழ்ந்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐரோப்பிய நாடான இத்தாலியையும் வட ஆப்பிரிக்க நாடுகளையும் மத்திய தரைக்கடல் பகுதி இணைக்கிறது. இந்த கடல் பகுதி வழியாக ஆபத்தான படகு பயணங்கள் மூலம் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான ஆப்பிரிக்க மக்கள் அகதிகளாக இத்தாலிக்கு பயணிக்கின்றனர். இந்த ஆண்டில் நேற்று வரை முப்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று அறுபத்து மூன்று பேர் இத்தாலி கரையை அடைந்துள்ளனர் எனவும் இதுவரை அறுநூற்று எழுபத்து ஐந்து பேர் படகு கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்ததாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.